வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்வது எதற்காக என்று. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. இந்நிலையில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று மட்டும் எதற்காக அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது என்றும் அதன் பலன் குறித்தும் இங்கே பார்ப்போம். வானில் முழு நிலவாக ஜொலிக்கின்ற சந்திரன் 27 நட்சத்திர பெண்களை மணந்து அவர்களில் ரோகிணி என்பவளிடம் மட்டும் பிரியமாக இருந்தான். அதனால் மற்ற பெண்கள் அனைவரும் தங்கள் தந்தை தட்சனிடம் புகார் தெரிவித்தனர். அதன் பேரில் தட்சன் விடுத்த சாபத்தால் சந்திரன் தனது கலைகள் அனைத்தையும் இழந்து தேய்ந்து போனான். அதனை அடுத்து தன் தவறை உணர்ந்த சந்திரன் திங்களூரில் கைலாசநாதரை வணங்கி தன் சாபம் நீங்க வேண்டினான். சந்திரனின் 16 கலைகளில் 3 கலைகள் மட்டும் மீதமிருந்த போது சந்திரன் வேண்டியதால் அவனுக்கு முழுமையாக சாப விமோசனம் கொடுக்கவில்லை. சந்திரனின் கலைகள் முற்றிலுமாக தேய்ந்த பிறகு படிப்படியாக வளர்ந்து முழு நிலவாகிய பின்னர் தேய்வதுமாக இருக்கும் என்றும் அருள் புரிந்தார். மேலும் அந்த மூன்றாம் நாள் பிறையை தன் தலையிலும் சூடிக்கொண்டார். அவ்வாறு சந்திரனுக்கும் சிவபெருமானும் அருள் புரிந்தது ஒரு ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் என்பதால் அன்று மட்டும் அவனது கலைகள் மிக பிரகாசமாக இருக்கும் என்றும் கூறினார். அதன் காரணமாகவே ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. எதற்காக அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்று பார்ப்போம். மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி தினத்தன்று அந்தந்த நட்சத்திரத்திற்குரிய பொருட்களால் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பாகும். அதன்படி ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்திற்குரியதாக கருதப்படுகின்றது. அதனை அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய அன்னத்தால் வழிபடுவது சிறப்பானது என்றும் கூறப்படுகின்றது. அதனால்தான் ஆண்டுதோறும் ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. அன்னாபிஷேகத்தன்று சிவலிங்கத்தின் மீது சாற்றப்படுகின்ற ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கமாக கருதப்படுகின்றது. அதனால் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவதரிசனம் செய்வதால் கோடி சிவலிங்க தரிசனம் செய்வதற்கு சமம் என்று சிவபுராணத்தில் கூறப்படுகின்றது. அன்னாபிஷேகம் செய்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்வதால் அன்னாபிஷேகம் செய்பவருக்கும் அதை காண்பவருக்கும் என்றுமே உணவுக்கு தட்டுப்பாடு இருக்காது. நாளை அன்னாபிஷேகம் நடைபெறுகின்றது இருப்பதை அடுத்து தவறாமல் சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துவிடுங்கள். அன்னாபிஷேக தரிசனத்தால் தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு நான் கூறிய குறிப்புகள் பிடித்திருந்தால் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.